ஒரு கேள்வி கேட்டாக்கா அதுக்கு பதில் சொல்லணும். இல்ல பதில் சொல்ல துப்பு இல்ல, பதில் சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்ல, நான் ஒரு சரியான தற்குறி அப்படின்னா நீங்க நம்ம மோடிஜி மாதிரி, தவெக விஜய் மாதிரி பிரஸ் அட்டன் பண்ணாம அப்படியே நீங்க பயந்து ஓடிடணும். நான் பெரிய வீராதி வீரா சூராதி சூரா, எல்லா கேள்விகளுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு அப்படின்னா கேள்வியை நீங்க ஃபேஸ் பண்ணணும். இந்த தானிஷ் சித்திக்னு ஒருத்தர் ஒரு புகைப்பட கலைஞர் ஒரே ஒரு புகைப்படம் வெளியிட்டாரு அந்த கொரோனா சமயத்துல. கொரோனாவை இந்த பாஜக அரசு சந்திப்பதற்கு எப்படி ஒரு தோல்வியுற்ற அரசாக ஹேண்டில் பண்றதுக்கு வக்கற்ற அரசாக இருந்தது அப்படிங்கிறது அந்த ஒரு புகைப்படம் தான் இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துச்சு. பிஜேபி ஒன்றிய அரசு தானிஷ் சித்திக்கு என்ன பரிசு கொடுத்துச்சுனாக்கா மர்மமான முறையில் அவருடைய இறப்பு என்கிற ஒரு பரிசை கொடுத்துச்சு. எனக்கு பிரச்சனை வருது, செந்தில் எனக்கு பிரச்சனை வந்திருக்கு, பேரலைக்கு இன்னும் நிறைய சேனல்ஸ்களுக்கு பிரச்சனை வருது. அப்படி வரும்பொழுது அங்க இருக்கிறவங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கும். இதை புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளால நம்ம ஸ்டேட்டை தாண்டி மற்ற ஸ்டேட்ல நடக்கிற பிரச்சனைகளும் இங்க குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இங்க கருத்துரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியில. ஆனா அங்க அவங்களுக்கான பிரச்சனைக்கே அவங்களால குரல் கொடுக்க முடியாத இடத்துல ஒடுக்குமுறைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாஜக அரசு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அரசியல்வாதிகள் மாறிட்டு இருப்பாங்க, ஆனா நாம நம்மளுடைய வேலை ஒரே ஒரு வேலை கேள்வி கேட்கிற வேலை மட்டும்தான். அதனால எந்த அரசியல்வாதிக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வணக்கம். நிறைய எல்லாரும் பேசிட்டாங்க. குறிப்பா ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த பிரஸ் மீட்டுக்கு போகும் பொழுது அல்லது அரசியல்வாதிகளை சந்திச்சு கேள்வி கேட்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அது நிறைய பேர் அட்ரஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதை அட்ரஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்படி கேள்வி எழுப்பும் பொழுது உங்க பேர் என்ன, உங்க ஊர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற நிறைய அரசியல்வாதிகள் எல்லா கட்சியிலுமே கேட்கிறாங்க. குறிப்பிட்ட இந்த கட்சி அந்த கட்சியிலும் இல்லாம எல்லா கட்சியிலுமே உங்க பேர் என்ன, ஊர் என்னன்னு கேட்கிறாங்க. பேரு ஊரெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன ரேஷன் கார்டு கொடுக்க போறீங்களா, அல்லது மண்ணெண்ணெய் அரிசி வீட்டுல என்ன கொடுக்க போறீங்களா? ஒரு கேள்வி கேட்டாக்கா அதுக்கு பதில் சொல்லணும். இல்ல பதில் சொல்ல துப்பு இல்ல, பதில் சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்ல, நான் ஒரு சரியான தற்குறி அப்படின்னா நீங்க நம்ம மோடிஜி மாதிரி, தவெக விஜய் மாதிரி பிரஸ் அட்டன் பண்ணாம அப்படியே நீங்க பயந்து ஓடிடணும். நான் பெரிய வீராதி வீரா சூராதி சூரா, எல்லா கேள்விகளுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு அப்படின்னா கேள்வியை நீங்க ஃபேஸ் பண்ணணும். ஒருவேளை நீங்க பதில் சொல்லாம இருக்கலாம், பதில் சொல்ல விருப்பப்படாம இருக்கலாம், இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியாம கூட இருக்கலாம். கேள்வி எழுப்பும் பொழுது இந்த கேள்வி வேண்டாம், வேற கேள்வி கேளுங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா உங்க பேர் என்ன, ஊர் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இதை வந்து குறிப்பா ஒரு கட்சி ஒரு கட்சியினுடைய தலைவர் குறிப்பா எல்லா இடத்துலயுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. தஞ்சாவூர்ல அதே மாதிரி ஒரு பிரஸ் மீட் நடக்கும் பொழுது ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு ஒரு இஸ்லாமிய பேரை சொல்றாரு. முகமது சிராஜுன்னு நினைக்கிறேன் அவருடைய பேரு, சத்தியம் டிவி நிருபர் நினைக்கிறேன் மேபி. இந்த பேர் சொன்னோன்னே அப்ப நீ அப்படிதான் கேள்வி கேட்ப அப்படின்னு ஒரு அந்த கட்சியினுடைய தலைவர் இந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு. அப்ப சுத்தி இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகையாளர்கள் அந்த பாதிக்கப்படுற பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக இருப்பாருங்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்க யாருமே அதை கண்டம் பண்ணவே இல்லைங்க. திரும்ப அன்று இரவு அதே கட்சியை சார்ந்த இன்னொரு ஒரு இஸ்லாமியர், அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர், இந்த எலி மிச்சம் வச்ச பழம் தான் எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர், அவர் தஞ்சாவூர்ல அவருடைய சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளரும் அதே தஞ்சாவூர்காரர் அப்படிங்கிறதுனால இந்த இஸ்லாமியரை விட்டு அந்த இஸ்லாமியரை ஒரு கொலை மிரட்டல் இரவு இந்த ஆடியோ எல்லாம் ரிலீஸ் ஆன நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி இப்ப இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு இந்து மதத்தை சாராத மற்ற மதத்தை சார்ந்த பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்க போறவங்க பெரிய அச்சத்துக்கு உள்ளாகிறாங்க. ஒருவேளை எங்க மேல தேச துரோக வழக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த அச்சம். ஏன் இப்ப பேரலையில மில்டன் இருக்கான், மில்டன் மேடையில நல்லா ஆஜானுபாகுவா பேசுவாப்ல, இன்டர்வியூ உட்காந்து பேசும்போது சில டாபிக் தொட வேண்டாம்னு சொல்றான், இல்ல இது வேண்டாம் அப்படின்னு அவன் சொல்றான். திரும்ப மண்டைகளையும் பேச வச்சிருவாங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு மனத்தோட ஆட்டோமேட்டிக்கா இதுக்குள்ள போகும்போது எனக்கு பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிற இடத்துக்கு மில்டனை தள்ளப்படுறான்னா அப்ப மற்ற நபர்களுக்கு எவ்வளவு பெரிய தொல்லைகள் இருக்கும். மெயின்ஸ்ட்ரீம்ல ஒர்க் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு குடும்பம் குட்டின்னு இருக்கும், இந்த சம்பளத்தை நம்பி இந்த குடும்பம் இருக்கும். அப்போ இந்த செய்தி சேகரிப்பை அவங்க புறக்கணிக்கிற ஒரு இடத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அதனால தொடர்ந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியிலுமே இது நடக்குது. இதை அவங்க தொடர்ந்து செய்யக்கூடாது என்கிற கோரிக்கையை நாம் தொடர்ந்து வைக்க வேண்டும். ஒருவேளை அப்படி கேள்வி எழுப்பினாக்கா கூட இருக்கிற மற்ற செய்தி சேகரிப்பாளர் நீங்க அந்த பத்திரிகையாளர் பக்கம் நிக்கணும், நின்று அவங்களுக்கு ஆதரவாக நீங்க கேள்வி கேட்கணும். அரசியல்வாதிகள் மாறிட்டு இருப்பாங்க, ஆனா நாம நம்மளுடைய வேலை ஒரே ஒரு வேலை கேள்வி கேட்கிற வேலை மட்டும்தான். அதனால எந்த அரசியல்வாதிக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தானிஷ் சித்திக்னு ஒருத்தர் ஒரு புகைப்பட கலைஞர், அவருக்கு நடந்த சம்பவம் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஒரே ஒரு புகைப்படம் வெளியிட்டாரு அந்த கொரோனா சமயத்துல. கொரோனாவை இந்த பாஜக அரசு சந்திப்பதற்கு எப்படி ஒரு தோல்வியுற்ற அரசாக அதை ஹேண்டில் பண்றதுக்கு வக்கற்ற அரசாக இருந்தது அப்படிங்கிறது அந்த ஒரு புகைப்படம் தான் இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துச்சு. அதற்கான பரிசு இந்த பிஜேபி ஒன்றிய அரசு தானிஷ் சித்திக்கு என்ன பரிசு கொடுத்துச்சுனாக்கா, அவருக்கு மர்மமான முறையில் அவருடைய இறப்பு என்கிற ஒரு பரிசை கொடுத்துச்சு. பிளஸ் அவருடைய பேர் தானிஷ் சித்திக் அப்படிங்கிற ஒரு பெயரும் கூடுதல் அந்த பரிசுக்கு வந்து கூடுதல் பொறுப்பாக இருக்கிறது. சோ இந்த நிலைமை மாறணும் அப்படிங்கறத நம்ம கேட்டுக்கிறோம். இப்ப சித்தார்த் வரதராஜன் அவர்களாக இருக்கட்டும் அல்லது கரண் தாப்பராக இருக்கட்டும், இப்ப நம்மள்ட்ட ஒரு கேள்வி இருக்கும், அங்க பிரச்சனைனாக்கா நாம குரல் கொடுக்கிறோம், இங்க வந்து ஆஹ் கரிகாலனுக்கு பிரச்சனையாகுது, எனக்கு பிரச்சனை வருது, செந்திலனுக்கு பிரச்சனை வந்திருக்கு, பேரலைக்கு இன்னும் நிறைய சேனல்ஸ்களுக்கு பிரச்சனை வருது. அப்படி வரும்பொழுது அங்க இருக்கிறவங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கும். இதை புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளால நம்ம ஸ்டேட்டை தாண்டி மற்ற ஸ்டேட்டை நடக்கிற பிரச்சனைகளும் இங்க குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இங்க கருத்துரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியில. ஆனா அங்க அவங்களுக்கான பிரச்சனைக்கே அவங்களால குரல் கொடுக்க முடியாத இடத்துல ஒடுக்குமுறைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாஜக அரசு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் அப்படிங்கறத நம்ம இன்னும் பெரிதுபடுத்தணும். இதற்கு முத்தாய்ப்பாக இருந்து முதல்ல கோடு போட்டு இதை ஒருங்கிணைத்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்திரகுமார் தரடு அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.